ஹலோ கைஸ், இந்த வீடியோ ஹெல்த் கேர் ரிலேட்டடாக இருக்க போது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். போத் மென் அண்ட் விமன் ரெண்டு பேருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதுக்கு முன்னாடி அது என்ன அப்படின்றத வந்துட்டு நம்ம பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில் நிறைய பேர் இந்த ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃபர்டிலிட்டி, அதாவது இனப்பெருக்கமின்மை, இந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லை பேபி பிளான் பண்ணுறவங்களா இருக்கலாம், நியூலி மேரீடாக இருக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு ஒரு ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம், பேபி பிளான் பண்ணுவீங்க, இல்லைன்னா ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருக்கலாம். இந்த மாதிரி ஓவரால் எதனா ஹெல்த் இஷ்யூனால் பேபி பிளானிங்ன்றது உங்களுக்கு செட் ஆகாமல் இருக்கலாம், இல்லை டிலே ஆகலாம், இந்த மாதிரி எக்ஸட்ரா எக்ஸட்ரா எது வேணாலும் வச்சுக்கலாம். மொத்தமாக குழந்தையின்மை அப்படின்றத காட்டிலும் அதுக்கு பிளான் பண்ணுறவங்க, அதுக்கு ட்ரை பண்ணுறவங்க, எந்தெந்த இஷ்யூலாம் வரும், எதுக்கு எதுக்கு இது பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோ இருக்கும். இது வந்து part one, part two எத்தனை வேணால் போகலாம். இது ஒரு லாங் டாபிக். ஸோ இந்த டாபிக் நான் எடுத்து பேசுகிறதுக்கு மெயின் ரீசன், நான் முன்னாடி ஒரு விலாகாக போட்டிருப்பேன் நம்ம சேனலில். நிறைய பேர் இது ரிலேட்டடாக, இந்த இன்ஃபர்டிலிட்டி ரிலேட்டடாக நிறைய பேர் அஃபெக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அதனால் எனக்கு பர்சனலி காண்டாக்ட் பண்ணாங்க. அதனால் எனக்கு தெரிஞ்சது, இது பர்சனலி நான் டாக்டரோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பர்சனலி எனக்கு தெரிஞ்சதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதில் உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் எடுத்துக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். பட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு மேரீடு கப்பல் வந்துட்டு எதை எதெல்லாம் கீப்பப் பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன். அதுக்கப்புறம் எதனால் இந்த இன்ஃபர்டிலிட்டி, அதாவது பேபி பிளான் பண்ணுனீங்க அப்படின்னா பேபி நிற்க மாட்டேங்குது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏன் டிலே ஆகுது அப்படின்றது ரிலேட்டடாக ஏன், அதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்றதையுமே நான் வந்துட்டு இந்த இதில் வந்துட்டு உங்களுக்கு பேசுவேன். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு மேரீடான கப்பல் இருக்கிறீங்க, பேபி பிளானுன்னு பண்ணுறீங்க அப்படின்னா அது டக்குன்னு உங்களுக்கு பேபி நிற்கிறதா இருக்கட்டும், இல்லை டிலே ஆகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த விஷயம் எடுத்தாலும் அந்த அந்த விஷயத்துக்கு முழு பொறுப்பு ஒரு உமன் மட்டுமானா கண்டிப்பாக கிடையாது. அந்த விஷயத்துக்கு ஒரு மென் அண்ட் விமன் ரெண்டு பேருமே பொறுப்பு தான். ரெண்டு பேருமே சேர்ந்து எடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், முடிவெடுக்கக்கூடிய விஷயந்தான். அதில் டிலே ஆனாலும் ரெண்டு பேருக்கும் பங்கு உண்டு. சீக்கிரமாக உங்களுக்கு நல்ல விஷயம் நடந்தாலும் அதில் ரெண்டு பேருக்குமே பங்கு உண்டு. எப்படி ஒரு நல்ல விஷயத்தில் ரெண்டு பேருக்குமே பங்கு உண்டு நீங்கள் சந்தோஷப்படுறீங்களோ, அதே மாதிரி தான் இன் டிலே ஆகுது அப்படின்னா அதுக்கு நீங்கள் உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணணுன்ற கட்டாயம் கிடையாது. அதுக்கு என்னென்ன வந்துட்டு நம்ம ட்ரை பண்ணணும் அப்படின்றத நம்ம வந்து கீப்பப் பண்ணணும். அதை யோசித்தோம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பெட்டர் ஒரு சொல்யூஷன் இருக்கும். இந்த மாதிரி அஃபெக்ட் ஆகி இருக்கிறவங்க, அதாவது பேபி பிளானிங் ட்ரை பண்ணுறீங்க, லேட் ஆகுது, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க first of all main thinking உங்களோட டிஸ்கஷனை நிறைய பேர்கிட்ட போய் சொல்கிறது. இதுக்கு என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன பண்ணலாம், இப்படியாச்சு அப்படியாச்சு, ஒரு நாள் டிலே ஆனால் கூட இப்படியாச்சு அப்படியாச்சுன்னு போய் சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுங்க. நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து யாராவது உங்களை வந்து இந்த மாதிரி இவ்வளோ நாள் ஆச்சு ஏதாவது குட் நியூஸ் இல்லையா அந்த மாதிரி ஏதாவது இது பண்ணாங்க அப்படின்னா அதை மைண்ட்லேயே ஏற்றுக்காதீங்க. இதை மட்டும் கீப்பப் பண்ணிக்கோங்க. எப்போ எது கிடைக்கணும் அப்படின்ட்டு இருக்கோ அப்போ அது கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்காக நம்ம வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேணாம். இது வந்து என்னோடய பர்சனல் உள்ள கருத்து. இப்போ சயின்ஸ் ரிலேட்டடாகவும் நம்ம ஓரலாக நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சும் நான் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேபி அப்படின்றது ஏன் டிலே ஆகுது ஏ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன் நிறைய ஒரு இஷ்யூ இருக்குது, ஹெல்த் இஷ்யூ இருக்குது. அதனால் நம்மளுக்கு வந்து பேபி வந்து டிலே ஆகும். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா பிசிஓடியாக இருக்கலாம், பிசிஓஎஸ்ஸாக இருக்கலாம், அதாவது நீர்க்கட்டின்னு சொல்லுவாங்க, அதுவாக இருக்கலாம், லைக் தைராய்டாக இருக்கலாம், ஓவர் வெயிட்டாக இருக்கலாம். ஓவர் வெயிட் இருக்கிறதுனால பேபி இல்லை அப்படின்றத விட அதனால் ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்து பேபி வந்து டிலே ஆகலாம், இந்த மாதிரி இருக்கலாம். இல்லைன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸாக இருக்கலாம். இல்லைன்னா ஜெனட்டிக்கலி உங்களோட ஃபேமிலிலேயோ இல்லை யாருக்காதோ வந்து டிலே ஆகி பிறந்திருக்கும், அந்த மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய ரீசன் இருக்குது. இந்த பிசிஓடி, பிசிஓஎஸ் இதுக்கு மெயின் ரீசன் இந்த தைராய்டு, இந்த மாதிரி ஹெல்த் ரிலேட்டடாக வரக்கூடியதுக்கு மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட், நம்ம எடுத்துக்கக்கூடிய சாப்பாடு. இப்போ இருக்கக்கூடிய எல்லாத்துலேயுமே நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் அந்த மாதிரி எடுக்கிறோம், டைமுக்கு சாப்பிடாம இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய ஃபுட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரிசர்வேட்டிவ் மாடலாக இருக்கணும் அப்படின்றதுனால ஃபுட்டோட அந்த கலாச்சாரமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மாறிட்டு. ஸோ அதில் கலர், ஆர்டிஃபிஷியல் கலரு, ஃப்ராக்ரண்ட்டு, ஸ்மெல்லுக்காக decorative, etcetera blah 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 இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நிறைய வந்து ஆட் பண்ணி உட் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அதை நம்ம சாப்பிட்டோன்னா அவ்வளோ சைடு எஃபெக்ட்டு. ஹெல்த்தியான ஒரு டயட் மெயின்டைன் பண்ணுறது, இது எல்லாமே வந்துட்டு நிறைய போத் மென் அண்ட் விமன் ரெண்டு பேருமே சொல்கிறேன், ரெண்டு பேருக்கிட்டையுமே இது இல்லாமல் போகிறது. ஸோ இது ஒரு மெயின் ரீசன். அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. நிறைய உமன்ஸ் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாகவும் இருப்பீங்க, ஒர்க்குக்கும் போவீங்க. பட் கம்பேர் டு முன்னாடி உள்ளவங்க அவங்கள கம்பேர் பண்ணும்போது நம்ம கம்மியான ஒர்க்கு தான், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி தான் பண்ணுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எக்ஸசைஸ், யோகா இந்த மாதிரி விஷயங்களில் வந்து இன்வால்வ் ஆகுறது ரொம்ப பெட்டர். ஸோ இது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து பண்ணுறது, பண்ணாமல் இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஹார்மோன் இம்பேலன்ஸ், அதாவது நம்ம மைண்டை வந்து தேவையில்லாத விஷயத்துக்காக குழப்பிக்கிறதோ, தேவையில்லாத ஒரு நம்மளே ஏதாவது இது பண்ணி ஹார்மோன் இம்பேலன்ஸ் பண்ணி, என்னென்னா நம்ம இப்போ வந்துட்டு ஒரு பேபி பிளான் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு செக்ஷுவல் ஹார்மோன் கரெக்டாக சுரக்கணும். அப்படி இருக்கும்போது நம்மளோட ஹார்மோன் நார்மலாக இருக்கும். ஸோ நம்ம பேபிக்கு பிளான் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நடக்க வேண்டியது நடக்கும். பட் நம்மளே ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுறோம், ரொம்ப எப்பயுமே ஃபீலிங்காக இருக்கும் அப்படின்னா அந்த ஹார்மோன் சுரக்கிறது சுரக்காது, ப்ளஸ் வந்து அது டைம் எடுக்கும், இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ வரும். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அந் அதுதான் ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகுது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட மைண்டை நம்ம தான் எப்பயுமே வந்துட்டு இந்த சேடாக ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா அதுலேருந்து வெளிக்கொண்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ பிசிஓடி, பிசிஓஎஸ், தைராய்டு இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூ இருக்குன்னா உணவு, அப்புறம் ஹார்மோன் இம்பேலன்ஸுன்னு அது நம்மளே கொண்டு வர்றது தான். ஏதாவது வந்து சேடாக இது பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். மென்ஸுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெர்ம் கவுண்டு கம்மியாக இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய இஷ்யூ இருக்கும். அதே மாதிரி உமன்ஸுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு எக் வந்து சரியாக அதோட குவான்டிட்டி, குவாலிட்டி, அதோட எம்எம்னு சொல்லுவாங்க, திக்னஸ், இது எல்லாமே வந்துட்டு கரெக்டாக இல்லாமல் இருக்கிறது. மென்னுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொரிலிட்டி, மொட்டிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. லைக் அதோட shape, head, neck, tail, body இந்த மாதிரி இருக்கும். அது கரெக்டாக இல்லாமல் இருக்கிறது, கவுண்ட் கம்மியாக இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் மென்னுக்குமே இந்த மாதிரி காமன் இஷ்யூ இருக்கும். ஸோ அதனாலேயும் பேபி டிலே ஆகுறது. ஸோ இதே மாதிரி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அதை யூட்ரஸில் இருக்கக்கூடிய அந்த தின் லேயர்னு சொல்லுவாங்க. ஸோ அது சரியாக இல்லாமல் இருக்கிறது, பிளட் கவுண்ட் கம்மியாக இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய இன்ஃபெக்ஷன் இருக்கிறது, இந்த மாதிரி சின்ன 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 விஷயங்கள்னால இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில் நிறைய பேபி டிலே ஆகுறது அப்படின்றது வந்து காமனாக இருக்குது. ஆனால் அதுலேருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னா சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம கண்டிப்பாக கீப்பப் பண்ணால் மட்டும்தான் முடியும். ஸோ இந்த பார்ட் ஒனில் பேசிக்காக உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் ஆல்ரெடி தெரிஞ்சதாக தான் இருக்கும். இதை எப்படி ரெடியூஸ் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணலாம், இது இதுக்கு இதை இதை பண்ணலாம் அப்படின்றத வந்துட்டு நான் பார்ட் ஒன், பார்ட் டூ இந்த மாதிரி வீடியோவில் நான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து போடுறேன். ஸோ நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம்.